மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவு பெற இருக்கிறது இந்த அலுவலகத்தை அவர்கள் வந்து திறந்து இன்று இந்த திட்டத்தை அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட கட்சியுடைய நிர்வாகிகள் மாவட்டத்தில் முறையில் பத்திரிகை வைப்பதற்கோ அவருடைய துறைகளை புரிவதற்கோ இங்கே வருகிற ஒரு அலுவலகமாக சேர்ந்து கொண்டிருக்கிறது மத தோழர்கள் மாநில அரசின் பசியோடு வீடு திரும்புகிறார்கள் அடிப்படையில் அடிப்படையில் அலுவலகத்திற்கு வருகிற தேர்தலுக்கு அந்த அடிப்படையில் தான் திட்டம் வைத்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க வந்திருக்கிறார் அறிவியல் தோழர்களே இந்த அலுவலத்தில் மாவட்ட செயல்களுக்கு அளித்திருக்கிறோம் நமக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கின்றோம் அவரை ஒத்துழைப்பு தள்ளி இந்த திட்டம் வெற்றிகரமாக அமைவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டுமா கேட்டுக்கொண்டு தலைவர் அவர்கள் இப்போது உங்களிடம் பெருநிலை உரையாற்றுகிறார் இல்ல வந்து கீழ டேட்டாவை மகளே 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 மத்திலிரு கட்சிகளம்மா மகளிரு வரிசையில் எப்படிங்க கட்சி தலைவர்கள் மகளிர் கிளை கட்சி தலைவர்கள் மகளிர் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க கொஞ்சம் அவசரப்படாம எல்லாம் பிரச்சனையா செய்யப்படுங்க

நானே நிக்குறேன் வந்துருவாங்களே தலையரே கண்ணே நீ நேராடறேன் டேய் இந்த பைக்க ஒன்னு கொடுத்துங்க நான் உங்களுக்கு லைனா வா லைனா வா இந்த பைசா ஏமா அப்படியே வந்து போறேய் हाँ, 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 சொல்லும்புறாங்க நினைக்க வருஷ போாடுப்போ <laughs> ಅಪ್ಪ ನಾನು ಇಂಗ ಪಾಡ್ ಮಾ ಆಮೇಲೆ ಇಂಗ ನೋಡಿ ಕ್ಯಾಮೆರಾ ಆಗ್ಲಿ ನೋಡಿ நான் வருக்கிறேன் நான் வருக்கிறேன்